ஆனா பேச்சுவார்த்தைக்கு எங்களுடைய எல்லா தயாரிப்புகளையும் முன்னாலே வச்சி தான் இருக்குறோம் வேணும்னா வேண்டிய நேரத்தில் யாரோடும் பேசுவதற்கு தயார் எங்களுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராச்சி அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய தனிப்பட்ட தூதுவரோடும் தொடர்பிலே தான் இருக்கிறார் என்கிற தகவல்களையும் அவங்க சொல்லிருக்காங்க அதாவது சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வந்த இன அழிப்பு யுத்தம் தற்போது ஒரு யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் யுத்த நிறுத்தத்தை மீறியும் தொடர்ந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது தாக்குதல்களை நடத்தி வருகிறது அந்த அடிப்படையில இன்றைக்கு தொன்னூற்றி மூன்றாவது நாள் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இன்றைய நாளில் இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய யுத்த நிறுத்த மீறல் தாக்குதல்கள் காரணமாக மூன்று அப்பாவிகள் காசா பகுதிகளில் தொடர்ந்து குளிரான கடும் குளிரான ஒரு சூழல் நிலவுகிற காரணத்தினால குளிரில் இருந்து காப்பாற்றிக் கொள்ள இருக்கக்கூடிய குழந்தைகள் தத்தளிக்கிற இந்த தருணத்தில் கூட அந்த குழந்தைகளுக்கு தேவையான போர்வைகளோ அல்லது மருத்துவ வசதிகளோ கூட இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கும் ஐநாவினுடைய உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய தகவல்களும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழலில் தான் பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுகிற முனாஃபிக்குகளுடைய கூட்டத்தை சேர்ந்த ஒருவன் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் காரணமாக பாலஸ்தீனத்தின் ஹான் யூனுஸ் பகுதிகளில் பாலஸ்தீன காவல்துறையின் பொறுப்பாளராக செயல்பட்ட லெப்டினன்ட் கர்னல் மஹமூத் அல் அஸ்தல் என்கிற சகோதரர் இன்றைய நாளில் கொல்லப்பட்டிருக்கிறார் ஷஹீதாகி இருக்கிறார் இவர் உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவுக்கு குறிப்பாக இந்த யூனுஸ் பகுதிகளில் போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர் அவரைத்தான் இன்றைக்கு கொன்றிருக்கிறார்கள் இந்த கொலைக்கு நாங்கள் தான் பொறுப்பேற்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஆதரவு பெற்று அவங்கள்ட இருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு அவங்கள்ட இருந்து ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு இஸ்ரேல் தற்போது காசாவில் எந்த பகுதியில் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாங்களோ அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு குழுவினுடைய

கைது செய்கிற ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம் என்று பாலஸ்தீன உள்துறை அமைச்சகம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் தெரிவித்திருப்பதை நம்ம பார்க்க முடியும் தொடர்ந்து எதிர்க்க வேண்டும் இஸ்ரேலுடைய அநியாயங்களை விட்டு மக்களை பாதுகாக்கவும் தாக்குதல்களை விட்டு பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்கவும் வேண்டும் உள்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கவும் வேண்டும் என்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இது போன்ற முனாபிகளுடைய தாக்குதல்கள் இருந்தும் தங்களுடைய மக்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு ஒரு நிர்பந்தத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இருக்கிறார்கள் என்பதை நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது குறிப்பாக பாலஸ்தீனத்துக்குள்ள மீண்டும் ஒரு தாக்குதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் அதற்கான தயாரிப்புகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அதற்கு தாங்களும் தயாராக இருக்கக்கூடிய செய்திகளை நேற்றைய தினமே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அறிவித்திருந்த நிலையில் இம்முறையும் தாங்கள் இஸ்ரேலுக்கு எதிரான முழுமையான பதிலடி தாக்குதலில் ஈடுபடுவதற்குரிய வலிமையும் வல்லமையும் எங்களிடத்தில் இருக்கிறது என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லியிருக்கிறார்கள் குறிப்பாக தங்களுடைய படைகளுக்கு தேவையான தளபதிகளும் கட்டமைப்புகளும் மொத்தமாக சீரமைக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவல்களையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் எனவே மீண்டும் ஒரு தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கினால் அவர்களுக்கு பதிலடி கொடுப்பதற்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தயாராக இருக்கிறார்கள் என்பதை இந்த செய்திகள் உறுதிப்படுத்துகிற அதே நேரத்தில் சவுதி அரேபியா i um... டேர்க்கியும் வரலாற்று நிகழ்வொன்றில் இருக்கிறார்கள் அது என்னென்னு சொன்னால் சவுதி அரேபியாவினுடைய ஃபோர்சஸும் துருக்கியினுடைய இராணுவமும் பெரும்பாலான விஷயங்களில் இணங்கி போகாத ஒரு சூழல் இருந்த நிலையில் வரலாற்றில் முதல் கடவையாக இரண்டு நாடுகளுடைய கடற்படையும் சேர்ந்து ஒரு தனித்துவமான ஒத்துழைப்போடு இணைந்து செயல்படுவது என்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் குறிப்பாக அங்காராவில் டேக்கியில் நடைபெற்ற அவர்களுடைய கடற்படை தலைமையகத்தில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான கூட்டத்தில் சவுதி அரேபியாவினுடைய கடற்படை தலைவர்கள் தளபதிகள் என்று பல பேரும் கலந்து கொண்டு இந்த முடிவு எட்டப்பட்டிருக்கிறது எனவே எதிர்கால பூகோள அரசியலில் ஜியோ சவுதி அரேபியாவினுடைய தலைமை என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது ஆல்ரெடி நேட்டோ உறுப்பு நாடுகளில் மிக முக்கியமான ஒரு நாடாக துருக்கி இருக்கிற அதே நேரத்தில் ஆல்ரெடி சவுதி அரேபியா பாகிஸ்தானோட ஒரு ஆயுத ஒப்பந்தத்தை செய்திருக்கிறது சவுதி மேலே யார் தாக்குதல் நடத்தினாலும் அதற்கு பதிலடியாக பாகிஸ்தானும் இணைந்து சவுதிக்கு துருக்கியிற்காக சண்டையிடும் என்கிற ஒப்பந்தம் எட்டப்பட்டிருக்க கூடிய இந்த சூழல்ல தான் துருக்கியுடைய கடற்படையோடு மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தத்தை தற்போது சவுதி அரேபியா மேற்கொண்டிருக்கிறது என்பது இந்த இடத்துல சவுதி ஒரு மிகப்பெரிய லாபமாக இது அமைவதையும் நம்ம கவனிக்க முடிகிறது இப்படியான ஒரு சூழல்ல தான் சவுதி அரேபியா யமனுக்குள்ள புகுந்து அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிகளில் தங்கள் கட்டுப்பாட்டுக்கு எடுத்துக்கொண்ட எஸ்டிசியினுடைய முழுமையான கட்டுப்பாட்டை தகர்த்தெறிந்து அந்த பகுதிகளையெல்லாம் தங்களுடைய படைகளுடைய கண்ட்ரோலுக்கு தற்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய சூழலும் இடம்பெற்று வருகிறது இந்த தான் நமக்கெல்லாம் தெரியும் தொடர்ந்தும் இரான் தொடர்பான செய்திகள் பரபரப்பான செய்திகளாக மாறி ஏழவே ஒரு அந்த அந்த வீடியோ பார்க்காதவங்க ஈரானுக்குள்ளே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி அதில் யாரை கொண்டு வந்து ஒரு டம்மி பீஸாக உட்கார வைக்கணும் என்று யார் இந்த பின்னணி என்ன அவனுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இருக்கக்கூடிய தொடர்புகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் தனியான ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறோம் அதை பார்க்குறவங்களுக்கு தெரியும் இப்ப இஸ் ஈரானுக்குள்ளே நடைபெறக்கூடிய இந்த தாக்குதல்களுக்கும் இந்த ரசா ஷா பஹ்லவி என்பவனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்பதை இவன் ஒன்று கோதவாத டம்மி பீஸ் தான் ஆனா அவனை கொண்டு வந்து தான் உட்கார வைக்கிறதுக்குரிய முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் அவனுடைய பின்னணிகளும் அதிலே தனியாக பேசப்பட்டிருக்கு இந்த சூழலில் தான் இந்த ரசா ஷா பஹ்லவியை முற்படுத்துகிற அதே நேரத்துல இஸ்ரேலுடைய ஆட்கள் உள்ள நுழைஞ்சு மொசாதினுடைய மொசாதுக்கு ஆதரவாளர்கள் தொடர்ந்து இரா பலவிதமான பிரச்சனைகளையும் சூழலில் எல்லா பகுதிகளிலையும் இந்த போராட்டங்களை ஓரளவுக்கு ஈரான் சரி செய்து கொண்டு வருகிறது கிளர்ச்சிகளை கட்டுப்படுத்தி வருகிறது போராட்டத்துக்கு அனுமதி அமைதியாக போராட முடியும் ஆனால் கிளர்ச்சிகளை ஏற்படுத்த முடியாது வன்முறைகளை கையில் எடுக்க முடியாது என்று சொல்லி இன்றைக்கு ஈரானுடைய வெளியுறவு அமைச்சகம் மிக தெளிவாகவே சொல்லி இருக்கிறது உத்தியோகபூர்வமாக ஈரானுடைய வெளியுறவு அமைச்சகம் இன்றைக்கு ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி இருந்தார்கள் அதில் மிக தெளிவாக அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னென்னு சொன்னால் ஒரு ஆக்கிரமிப்பையும் முறையடிப்பதற்குத் தேவையான உச்சகட்ட பலத்தோடு எங்களுடைய ராணுவம் இருக்கிறது என்பதுதான் குறிப்பாக வெளியுறவு செய்தி தொடர்பாளர் நிலைக்கு சொல்லக்கூடிய செய்திகளை எங்களுடைய நாடு முழுமையான வலிமையுடனும் முழுமையான தைரியத்தோடும் ஈரானுடைய ஒருமைப்பாட்டை பாதுகாக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறோம் என்று ஆரம்பத்திலேயே சொல்கிறாரு அடுத்ததாக அவர் என்ன சொல்கிறாருன்னா எங்களுடைய தயார் நிலை மிக கவனமாகவும் நொடிக்கு நொடி என்கிற அடி படையிலும் உச்சமாக இருக்கிறது என்கிறாரு நாங்க கண்டும் காணாத மாதிரி போகல உச்சகட்ட பலத்தோடு நொடிக்கு நொடி சர்வதேச நகர்வுகளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம் எங்களுடைய படைகள் கடந்த காலங்களைப் போலவே எந்த ஒரு ஆக்கிரமிப்பு உள்ளுக்குள்ள நுழைஞ்சாலும் அதை முறியடிப்பதற்கான எல்லா தகவல்களோடும் எல்லா தயாரிப்புகளோடும் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஈரானுடைய உள்துறை அமைச்சகம் மேலதிகமாக என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னா இந்த முறை அமெரிக்கா அதே போன்ற இஸ்ரேலிய அதிகாரிகள் தங்களுடைய தலையிட்ட வெளிப்படையாகவே பண்ணுறாங்க எங்கள் நாட்டுக்குள்ளே ரகசியமாக இவங்க செயல்படல வெளிப்படையாகவே செயல்படுற நாங்களும் வெளிப்படையாக அவர்களை எதிர்கொள்வதற்கு தயாராகிவிட்டோம் என்று மேலதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் அமெரிக்காவோடு அதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம் என்ன சொல்லுவது கேட்டால் எங்களுடைய பேச்சுவார்த்தை மேசை தயாராக இருக்கிறது பேச்சுவார்த்தைக்குரிய எல்லா சேனலும் ஓப்பனாக தான் இருக்குது நாங்கள் மேசையிலேருந்து எந்திரிச்சு போகலை எந்த சேனலையும் நாங்கள் க்ளோஸ் பண்ணலை எல்லாத்தையுமே நாங்கள் ஓப்பனாக தான் வச்சிருக்கோம் எங்கள் நாடு என்ன பண்ணணுங்கிறது அமெரிக்கா தீர்மானிக்க கூடாது நாங்கள் தான் தீர்மானிப்போம் அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப அவங்க தீர்மானிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க ஆனால் பேச்சுவார்த்தைக்கு எங்களுடைய எல்லா தயாரிப்புகளையும் முன்னால் வச்சு தான் இருக்கிறோம் வேணும்னா வேண்டிய நேரத்தில் யாரோடும் பேசுவதற்கு தயார் எங்களுடைய வெளி விவகாரம் அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய தனிப்பட்ட தூதுவரோடும் தொடர்பிலே தான் இருக்கிறார் என்கிற தகவல்களையும் அவங்க சொல்லியிருக்காங்க அதாவது ஜனநாயக ரீதியாக பேச்சுவார்த்தையில் நாங்கள் எதுக்குமே பின்வாங்காமல் நிற்கிறோம் சண்டேண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோங்கிற ரெண்டு தர தகவல்களையும் இன்றைக்கு வெளிப்படையாகவே மீண்டும் ஈரான் உறுதிப்படுத்தி இருக்கிறார் அதே நேரம் லெபனானுடைய விவகாரத்தில் நாங்கள் லெபனான் உள்நாட்டில் எதையுமே நாங்கள் தலையிடலை ஆனால் லெபனானோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கிறோம்ங்கிறாரு ஒரு சில நாட்களுக்கு முன்பதாகத்தான் இந்த பிரச்சனைகளுக்கு உள்ளாகவே அப்பாஸ் அராக்ஷி ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் லெபனானுக்கு போயிட்டு வந்தார் லெபனானுக்குள்ளே ஹிஸ்புல்லாக்களுடைய ஆயுதங்களை அவங்க கை கையளிக்கணும் ஆயுதங்களை கொடுத்துட்டு வெளியேறணும் என்கிற கோரிக்கைகளெல்லாம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சொல்லி வருகிற நேரத்தில் திட்டவட்டமாக ஹிஸ்புல்லாக்கள் ஆயுதங்களை கீழே வைக்க முடியாதுட்டாட்டாங்கன்னா லெபனானுடைய இராணுவத்தை விட பவர்ஃபுல்லானவங்க ஹிஸ்புல்லாக்கல்ங்கிற அடிப்படையில் உலகத்தில் ரொம்ப வலிமையான ஏவுகணைகளைக் கொண்ட ஒரு படைப்பிரிவு அவங்கங்கிற காரணத்தினாலையும் அவர்கள் அதற்கு சம்மதிக்க மறுத்துவிட்டார்கள் என்கிற நிலையில தான் இன்றைக்கு ஊடக சந்திப்பில் லெபனான் அவங்க சுயமாக முடிவெடுக்கலாம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் லெபனானுடைய பாதுகாப்புக்கு ஹெஸ்ஃபுல்லாஹல் ரொம்ப முக்கியம்கிற தகவல்களை இரானும் இன்றைக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறது இந்த சூழலில் தான் இரானுக்குள்ளே அந்த வன்முறையை க உண்டாக்கக்கூடியவர்களை கண்ட்ரோல் பண்ணுகிற பல பேரையும் கைது பண்ணுகிற வேலைகளை ஈரானுடைய ஃபோர்சஸ் செஞ்சு வரக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு நியூயார்க் டைம்ஸில் ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டிருக்கிறது அந்த கட்டுரையினுடைய அரபு மொழிபெயர்ப்பு இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் வெளியிட்டிருக்கிறாங்க அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா அந்த கட்டுரையை நியூயோர்க் டைம்ஸில் எழுதியிருக்கக்கூடியவர் அமெரிக்காவினுடைய இராணுவம் தொடர்பான அதே நேரத்தில் அமெரிக்க அரசு தொடர்பான நிபுணத்துவம் பெற்ற ஒரு ஆய்வாளராக இருக்கிறார் அதனால தான் நியூயார்க் டைம்ஸ் அந்த கட்டுரையை பிரசுரிச்சிருக்கிறாங்க அதே கட்டுரையை அல் ஜசீரா அரபில் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க அதில் ஈர ஈரானில் ட்ரம்ப் மூன்று விவகாரங்களை எதிர்கொள்ள இருக்கிறார் இந்த மூன்று விவகாரங்களில் மூன்றுமே ட்ரம்ப்புக்கு கசப்பாக இருக்க போகிறது என்பது தான் அந்த கட்டுரையினுடைய சாராம்சமாக இருக்க தலைப்பு அப்படி தான் போட்டிருக்கிறாங்க ஈரானில் மூன்று விஷயத்தை மூன்று முறையில் ஈரானை எதிர்கொள்கிறதுக்கு ட்ரம்ப் ஆசைப்படுறாரு ஆனால் அந்த மூணு முறையுமே ட்ரம்ப்புக்கு கண்டிப்பாக கசப்பாக முடியும் என்பது தான் அந்த கட்டுரையினுடைய சாராம்சமாக இருக்கிறது அதில் முதலாவதாக புவிசார் அதாவது இந்த ஜியோ ஆய்வாளராக இருக்கக்கூடிய ஆய்வாளர் பாபி கோஷ் எழுதக்கூடிய நேரத்தில் என்ன சொல்றார் என்று கேட்ட ஈரானில் அதிகரித்து வரக்கூடிய போராட்டங்களை கையாளுகிற விவகாரத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப்புக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பக்கம் அவருக்கு முன்னாடி இருக்குது அதே நேரத்தில் அவருக்கு நல்லதோ அல்லது சாதாரணமாகவோ கடந்து போகிற எந்த தேர்வுகளும் அவருக்கு முன்னால் இல்லை என்று சொல்லிட்டு அதை விவரித்து சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால் ஏர்ஃபோர்ஸ் ஒன்னில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பேசும்போது ஈரான் தொடர்பாக அமெரிக்கா ரொம்ப தயார் நிலையில் இருக்குது எந்த நேரத்திலையும் நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் தீர்க்கமாக பதிலளிப்போம் அவங்களுக்கு போராட்டக்காரர்கள் மேலே வன்முறையை பிரயோகிச்சாங்கன்னு சொன்னால் ஈரான் மேலே தாக்கு நடத்துவோம்னு சொல்கிறாரு என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய இந்த ஆய்வாளர் நியூயார்க் டைம்ஸில் மேலதிகமாக தொடர்பாக அந்த மூன்று விருப்பங்களை பற்றி சொல்லும்போது டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கக்கூடிய எந்த முடிவாக இருந்தாலும் இதுவரை ஈரான் விஷயத்தில் அவர் எடுத்த முடிவுகளை விட மிக மிக கடுமையானதாகவும் கசப்பானதாகவும் தான் இருக்க போகிறது என்கிறார் முதலாவதாக ஒரு குறியீட்டு தாக்குதலை ஈரான் மேலே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறாரு குறியீட்டு தாக்குதல்னா என்னன்னா போகிற போக்குல நாங்கள் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு அட்டாக் பண்ணிட்டு போகிறதுக்குல்ல அந்த மாதிரியான ஒரு குறியீட்டு தாக்குதலை இப்போ ஈரான் உதை போட் மேலே நடத்தினாங்கல்ல ஈரான் மேலே அமெரிக்கா அணு நிலையங்கள் மேலே தாக்குதல் நடத்தினதோடு ஈரான் என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் கத்தருடைய அமெரிக்காவின் உதை போட் மேலே தாக்குதல் நடத்தினாங்க இதற்கு குறியீட்டு தாக்குதல்னு சொல்லுவாங்க ஏன் அது சொல்லுவாங்கன்னு கேட்டால் எங்களால் முடியுங்கிறத காட்டுறது அந்த மாதிரியான ஒரு தாக்குதலை அவர்கள் நடத்தக்கூடும் அதே நேரத்தில் இந்த மாதிரி தாக்குதல் நடத்துகிற நேரத்தில் ஈரானுடைய காவல் பிரிவு ஐஆர்ஜிசியினுடைய தளங்களை கூட அமெரிக்கா ஈரான் மேலே இலக்கு வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய கட்டுரையாளர் என்ன இது கூட வரையறுக்கப்பட்ட தாக்குதலாகத்தான் அமெரிக்காவுக்கு இருக்கப் போகிறது இரண்டாவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு என்ன பண்ணலாம் கேட்டால் ஈரானுடைய ஆட்சியாளர்களை மொத்தமாக அகற்றும் விதமாக ஒரு தாக்குதலை நடத்தக்கூடும் குறிப்பாக ஆயத்துள்ளாலே ஹாமணி அங்கே இருக்கக்கூடிய ஐஆர்ஜிசியினுடைய மூத்த காவல்படை தளபதிகள் அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தினுடைய உயர் அதிகாரிகள் இப்படியான நாங்களை கொள்வதன் மூலமாக ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அவர் செய்யலாம் ஆனால் இது ஒரு கவர்ச்சிகரமான திட்டமாக இருக்குமே தவிர எளிமையான திட்டம் இல்லைங்கிறார் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் ஹாமனியை கொன்றலாம் அல்லது அங்கே இருக்கக்கூடிய இராணுவ தளபதிகளை கொன்றலாம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் కవర్చియ இது லேசான விஷயம் அல்ல என்று சொல்லிட்டு அவர் என்ன இது இன்னும் கொடூரமான ஒரு ஆட்சியை கூட இரானுக்குள்ள நீங்க ஜனநாயகம் பேசுறீங்க அப்படிங்கிறாரு இரண்டாவதாக சொல்லும் போது மூன்றாவதாக ஒரு நிலை இருக்குது என்னன்னு கேட்டால் ஒரு நேரடியான நிலையான ராணுவ தாக்குதலுக்கு அமெரிக்கா நுழைவது ஈராக்ல போன மாதிரி அல்லது ஆப்கானிஸ்தான்ல போன மாதிரி ஒரு நேரடி ராணுவ தாக்குதலுக்கு அவங்க போறதுக்கான இருக்கிறது இப்படி போறதுனால ஈரானுடைய பாதுகாப்பு பலவீனப்படுத்துகிற தொடர்ச்சியான வான்வழி தாக்குதலை தான் அவர்கள் நடத்த வேண்டி வரும் அப்படி செய்வதா இருந்தால் தொடர்ந்து வான்வழி தான் அவங்க நடத்த வேண்டி வரும் பட் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய என்னன்னு கேட்டால் ஈரானுக்கு உள்ள எல்லாமே வெளியில தான் இருக்குதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு காசாவுக்குள்ளே எதுவுமே வெளியில எல்லாமே பங்கர் இருக்குது காசாவுல எந்த நிலைமைன்னா ஈரானுடைய நிலைமை என்ன என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது எனவே ஈரானுக்கு உள்ள போய் வான்வழி தாக்குதல்கள் நடத்துறாதனா பொதுமக்களை கொல்ல முடியும் வெளியில தெரிகிற கட்டிடங்களை அழிக்க முடியும் பில்டிங்ஸுகள் இல்லாமல் ஆக்க முடியும் ஆனால் அவங்க எல்லா கட்டமைப்பு மண்ணுக்குகளை இருக்கும்போது அதை எந்தளவு அளவு தூரம் செய்கிறது இப்ப காசாண்ட ஒரு சிறிய நிலப்பரப்பு பங்கர் பஸ்டர் பாம கூட போடலாம் அந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அங்க இருக்கக்கூடிய பங்கர்களை தேடி தேடி அழிக்கிறது ஒரு ட்ரைய பண்ணலாம் முழுமையாக செய்ய முடியாமல் போயிடுச்சு அவங்களுக்கு இருபது சதவீதமான பங்கரை கூட அவங்க அழிக்க முடியாமல் போயிடுச்சு காசாவுக்குள்ளே அப்படி இருக்கும்போது எப்படி இரானுக்குள்ளே இதை பண்ண போறாங்க இந்த மாதிரியான நேரத்தில் ஈரானுடைய ராணுவ கட்டளை மையங்களை அவங்க குறி வைக்க வேண்டி வரும் ஆயுத கிடங்குகளை அழிப்பதற்காக தேட வேண்டி வரும் இதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய தகவல் தொடர்புகளை எல்லாம் துண்டிக்க வேண்டி வரும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய முரண்பாடாக எது அமைஞ்சு முடிச்சொன்னா இதெல்லாம் செய்யப்போனால் அவர் சொல்கிறாரு பெரிய ஒரு முரண்பாடு ஏற்படும் என்னென்னு கேட்டால் தாக்குதல் எவ்வளவு வெற்றிகரமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நாட்டுக்குள்ள பெரும் குழப்பமும் ஏற்படும் என்ன நடக்குதுன்றது தெரியாமல் நாட்டுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு குழப்பம் உண்டாகிறோம் இது ஈரானை லிபியா அல்லது யமனை போன்ற ஒரு நிலைக்கு கூட தள்ளும் மூன்றாக பிரிந்து அல்லது இரண்டாக பிரிந்து கூட ஈரானுக்குள்ள பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறது எனவே இதனால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் நினைக்கிறது நடக்காது அதான் இங்கே உள்ள பாயிண்ட் என்னென்னு கேட்டால் இப்படி செஞ்சிட்டதுனால நீங்கள் வந்து இஸ்ரேலை ஆதரிச்சுருவாங்களா அவங்க அல்லது அமெரிக்காவை ஆதரிச்சுருவாங்களாங்கிற கேள்வி இருக்குது இப்போ எமனுக்குள்ளே இரண்டு தரப்பாக பிரிஞ்சு நின்று சண்டை பிடிக்கிறாங்க ஹவுத்தீஸ் நேரடியாக இஸ்ரேலோட சண்டை பிடிக்கிறாங்க சண்டை பிடிக்காத தரப்பு இஸ்ரேலை ஆதரிச்சிருமன்னு மட்டும் உடனடியாக நினைச்சிட முடியாது சவுதி ஆதரவு எல்லாம் அங்கே இருக்குது நேரடியாக இஸ்ரேல் ஓகே சூப்பர் அப்படின்னு அறிவிச்சிருவாங்களா அவங்க அது நடக்க போகிறதில்ல எனவே நீங்கள் நினைக்கிறது அங்கே நடக்க போகிறதில்லை நேரடி எனவே நீங்கள் நினைக்கிறது நடக்க போகிறதில்லை என்று சொல்லிட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத சங்கடமான ஒரு உண்மை என்னன்னு சொன்னால் ஈரானுடைய ஈரானுடைய எதிர்காலம் அமெரிக்க கப்பல் ஏவுகணைகளால் தீர்மானிக்கப்படாது அந்த ஆய்வாளர் அதனால தான் இந்த இந்த கட்டுரையை நியூயார்க் டைம்ஸே பிரசுரிச்சிருக்கிறான் அதில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் சங்கடமான கஷ்டமான ஒரு பேருண்மை என்னன்னு கேட்டால் ஈரானுடைய எதிர்காலத்தை அமெரிக்காவினுடைய கப்பல் ஏவுகணைகளால் தீர்மானிக்க முடியாது நீண்ட நெடிய போராட்டத்தில் ஈரானியர்கள் தான் அதை தீர்மானிப்பார்கள் எனவே நீங்க நினைக்கிற மாதிரி லேசா போய் ஒரு ஷாஹுங்கிறவனுடைய மகனை கொண்டு போய் விதி ஆக்கி விட்டு இந்த வச்சுக்கிட்டு சொல்லிட்டு போக முடியாது அது மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாகும் என்று சொல்றாங்க அதே விளைவுகளை இன்னைக்கு பார்க்க முடியும் இன்றைக்கு ஈரானுடைய நகரங்கள் முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் ரோட்டுக்கு இறங்கியிருக்காங்க அரசாங்கத்துக்கு ஆதரவாக இங்கே நீங்கள் பார்க்கலாம் நம்முடைய டெலிகிராம் சேனல் வாட்ஸ்அப் சேனல்ல எல்லாம் இதனுடைய வீடியோக்களை இன்னைக்கு நம்ம வெளியிட்ருக்கிறோம் நீங்கள் நீங்கள் பார்க்க முடியும் நம்முடைய வாட்ஸ்அப் சேனல் ரஷ்மினி மாயசின்னு இருக்குது அதில் போய் பார்க்க முடியும் அதே மாதிரி டெலிகிராம் சேனல் ரஷ்மினி மாயசி இருக்குது அதில் போய் பார்க்க முடியும் இனியாதவர்கள் நம்முடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் அல்லது யூடியூப் வீடியோ இந்த வீடியோவுக்கு கீழேயே டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும் அதில் இணைஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த இதனுடைய வீடியோக்களை பார்க்க முடியும் லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு மாகாணத்திலையும் திரண்டு திரண்டு நாட்டுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் எனவே அந்த நாட்டு மக்கள் ஈரானை இழப்பதற்கு தயாரில்லை இடையிலடையில் சில புள்ளுருவிகளை போட்டு எதையாவது பண்ணி பார்க்கறாங்க அது வெற்றி அடையுமா நினைக்கிறாங்க அது தோல்வியில் தான் போய் முடிய போகிறது என்பதை காட்டும் விதமாக இன்றைக்கு இந்த நிகழ்வுகள் இருந்ததை பார்க்க முடியும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்ற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்து ஜனநாயக ரீதியாக குரல் போமாக வாகிறது அவ்வாறு அலமது இல்லாஹி ரபில் ஆலை